ஒவ்வொரு முறையும் மழை பெய்யும் போதும் இதான் ஈரடுக்கு மேம்பாலம். அதாவது காமராஜரால் இது திட்டம் முன்மொழியப்பட்டு கலைஞர் ஆட்சி காலத்தில் செய்யப்பட்டு கலைஞர் அவர்களாலே திருக்குறள்னு இந்த பாலத்துக்கு பேர் வச்சாங்க. ஏன்டா ஒரு பாலம் பெருசும் ஒரு பாலம் முக்காவும் இருக்கிறதுனால திருக்குறள் அடி போல் இருப்பதனால வச்சாங்க. இந்த கலைஞர் ஈரடுக்கு மேம்பாலம் தான் ஏசியாலேயே பெருசுன்னு சொல்லிட்டு அந்த காலத்தில் ஒவ்வொரு தேர்தல் அறிக்கையிலையும் சொல்லி ஓட்டு வாங்கினாங்க. உங்களுக்காக ஈரடுக்கு மேம்பாலத்தை தந்தோம், ஈரடுக்கு தந்த நாயகனே வருகன்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப நல்லது. ஆனால் இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்கு பாருங்க. நல்லா இருக்குல்ல? சாக்லேட் ஊற்றி இருக்காங்க. சாக்லேட் இல்லைங்க, சாக்கடைகள். ரோடு குண்டும் குழியும். அங்கே பாருங்க, அங்கே பாருங்க. போறவன்லாம் ஒரு குழந்தை வண்டியில் வந்துச்சுன்னா கண்டிப்பாக கீழே விழுந்துரும். ஒரு முதியவர் வந்துன்னா ஆஸ்பத்திரியில் போய் எலும்பு முறிவுன்னு கிடக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த பாலத்துக்கு அடியில் ஃபுல்லாக இன்னைக்கும் போஸ்டர் மயம்தான். போன வட்டம் இதே மாதிரி சொன்னோடனே ஒரே ஒரு நாள் பொதுப்பணித்துறையிலேருந்து வந்து 100 ஊழியர்களை வச்சு போஸ்டரை கிழிச்சாங்க. மேலே உடஞ்சதை சரி செய்யன்னு சொல்லி தலையில விழுந்து ஒருத்தர் இறந்து போனார். எல்லாருக்கும் நினைவிருக்கலாம், பத்திரிகையில் வந்த செய்திகள் இதெல்லாம். இன்னைக்கும் பாத்தீங்கன்னா இந்த பாலத்துக்கு அடியில ஆக்கிரமிப்பாளர்களால நிறைய ஆக்கிரமிப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம குப்பைகள் நிறைந்து கக்கூசா யூஸ் பண்றாங்க. இதுக்கு சைடில், அதாவது ஒவ்வொரு பாலத்துக்கும் இரு பக்கமும் அணுகுச்சாலைன்னு ஒன்று உண்டு. சைடில் வண்டிகள் போகணும்னா அந்த அணுகுச்சாலை இன்னைய வரை செய்யலை. ஒரு 50 வருஷமாகி ஒரு பாலத்துக்கு அணுகுச்சாலை இல்லைன்னு ஒரு பொறியாளரை போய் கேட்டு பாருங்க, சிரிப்பாங்க. எந்த நாட்டிலேயாவது போய் பாருங்க அப்படி இருக்கான்னு, கேலி கூத்தா இருக்குது. ஆனா இப்போ அதே கலைஞருடைய ஆட்சி நடந்து கொண்டு இருக்கும் போதே இந்த பாலத்தை கவனிக்கல. அப்போ அந்த கட்சிக்காரங்களையும் அந்த ஆட்சியாளர்களையும் நம்ம என்ன சொல்லுது, கேலி கூத்தா இருக்குல்ல. இந்த பாலத்தையே சரி பண்ணாத நீங்க இந்த தமிழ்நாட்டை நான் சொல்ல விரும்பல. ஆனா நான் கேட்கிறேன் கேள்வி, நல்லதுக்காண்டி செய்யுங்க, தயவு செய்து சொல்றேன். உங்க அப்பாவால நிறுவப்பட்ட இந்த அற்புத பாலத்துல உள்ள ஆக்கிரமிப்புகள், கக்கூசா, அதாவது பொம்பளைங்க ரோட்ல போக முடியல, முகம் சுளிக்கிற அளவுல ஒண்ணுக்கு இருந்துட்டு இருக்கிறாங்க, என்னமும் செய்ய முடியல, அணுகுச்சாலை இல்லை. ஏன் இல்லை? ஒரு பொறியாளரை கூட்டி ஏன் அணுகுச்சாலை போடல? உடனே போடியானா 5 நிமிஷத்துல நடக்காது. ஆனா திருநெல்வேலியில ஓட்டு கட்டு வாரீங்க, சூப்பரா. 50 வருஷமா அணுகுச்சாலை இல்லை, நீச்சல் குளம் போல ரோடு, அது மட்டும் இல்லாம கக்கூசா இருக்கிற பாலம், அங்கங்க போஸ்டர், தூண்கள்ல புல்லா தூணை சுத்தி பாத்தீங்கன்னா மண்ணை கொதறி வச்சிருக்காங்க. உள்ள மண்ணு போய் தூணுக்கு ஆட்டம் கொடுத்துட்டா அந்த பாலம் எப்படி நிலையாக இருக்கும்? பொதுப்பணித்துறையை கேட்கிறேன், மாவட்ட நிர்வாகத்துறையை கேட்கிறேன், ஆட்சியாளர்களை கேட்கிறேன். ஐயா, உங்க அப்பா கட்டின பாலத்தையாவது சரி பண்ணுங்க, தயவு செய்து வேண்டி கேட்கிறேன். நான் குறை சொல்லலை, இந்த திருநெல்வேலி மக்கள் சார்பாக தான் கேட்டுக்கிறேன். முடிஞ்சா நல்லது பண்ணுங்க. நன்றி.